வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. தாரா ஷுகோவிற்கு மக்களிடையே இருந்த செல்வாக்கைக் கண்டு சற்றே திகைத்து போனார் aurangzeb. உடனடியாக ஒரு விசாரணை கமிஷன் நியமித்தார். மதத்திற்கும் நாட்டிற்கும் எதிராக தாரா ஷுகோ செய்த துரோகங்களையெல்லாம் வரிசைப்படுத்தி ஒரு நீண்ட குற்றப்பத்திரிகை தயாரிக்கப்பட்டது. குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு தாராவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அதிகாலை aurangzeb அனுப்பிய டெல்லி வீரர்கள் சிறைச்சாலைக்குள் நுழைந்தார்கள். தாராவை அணைத்து கொண்டு கதறிய அவருடைய அவருடைய இரண்டாவது மகன் சிஃபிர் பலவந்தமாக தந்தையிடமிருந்து பிரிக்கப்பட்டார். ஒரே வீச்சில் தாரா ஷுகோவின் தலை கரடு முரடான அந்த கருங்கல் தரையில் உருண்டது. தாராவின் கதை தீர்ந்துவிட்டது. ஆர்ப்பாட்டம் வேண்டாம் என்று மக்களை எச்சரிக்க வேண்டி மறுபடியும் தாராவின் தலையற்ற உடலை யானை மீது ஏற்றி ஊர்வலமாக டெல்லிக்கு கொண்டு சென்றார்கள். தலையை ஒரு தட்டில் வைத்து aurangzeb முன் கொண்டு சென்று காட்டினார்கள். aurangzeb தன் வாளை உருவி தட்டில் இருந்த தாராவின் தலையோடு ஓரிரு முறை விளையாடிவிட்டு பிறகு தலையை ஷாஜகானுக்கு பரிசாக அனுப்பியதாகவும் அதை பார்த்தவுடன் முதியவர் மயக்கம் போட்டு விழுந்ததாகவும் கோபத்துடனும் திகைப்போடும் டெல்லி மக்கள் சற்று அதிகமாகவே கற்பனை செய்து கொண்டு பேசியதாக வரலாற்று தகவல். அண்ணனின் தலை கொண்டு வரப்பட்ட போது aurangzeb அதை திரும்பி கூட பார்க்கவில்லை என்பதே உண்மை. உயிரோடு இருந்தபோதே இவன் முகத்தை நான் ஏறிட்டு பார்க்க விரும்பியதில்லை, இப்போது மட்டும் எதற்கு என்றாராம் aurangzeb. பிற்பாடு தாரா ஷுகோவின் தலையையும் உடலையும் ஹுமாயூன் கல்லறை கல்லறையில் ஒரு பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டன. தாராவின் மூத்த மகன் சுலைமான் ஷுகோவின் கதியும் பரிதாபம். கார்வார் மலையில் உள்ள ஒரு ராஜபுத்திர அரசரின் கோட்டையில் ஒளிந்து கொண்டிருந்த சுலைமானையும் அவர் மனைவியையும் சில உறவினர்களையும் அந்த இந்து அரசரின் மகன் அவுரங்கசீப்பிற்கு காட்டிக் கொடுத்தார். விலங்கிடப்பட்டு பாஷா பாதுஷா முன் கொண்டு வரப்பட்ட சுலைமான் ஷுகோ அரியணையில் அமர்ந்திருந்த சித்தப்பாவிடம், உடனடியாக எனக்கு மரண தண்டனை தந்து விடுங்கள், ஓபியம் விதைகள் வேண்டாம் என்று கெஞ்சினார். உணவுக்கு முன் ஓபியம் விதைகளை கைதிகளுக்கு அரைத்து தரும் ஒரு தண்டனை அப்போது உண்டு. இதன் மூலம் பார்வை மங்கி இளைத்து போய் எலும்பும் தோலுமாக சித்தப்பிரமை பிடித்து நரக வேதனை ஏற்படும். வெகு நாட்களுக்கு பிறகு மரணம் சம்பவிக்கும். கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் செய்ய மாட்டார்கள் என்றார் aurangzeb. ஆனால் அந்த வாக்குறுதி காப்பாற்றப்படவில்லை. அந்த துடிப்பான இளைஞருக்கு தினமும் ஓபியம் தந்தார்கள். பலவந்தமாக விழுங்க வைத்தார்கள். இரண்டு ஆண்டு காலம் எலும்பு கூடாய் போய் சித்திரவதை அனுபவித்த சுலைமான் கடைசியில் இரக்கப்பட்டு சில காவலாளிகள் மேலுலகம் அனுப்பி வைத்தனர். தப்பியது தாராவின் இளைய மகன் ஷிர் ஷுகோ மட்டுமே. பிற்பாடு மனமிரங்கி அவரை தன் மகள்களில் ஒருவருக்கு திருமணம் செய்வித்தார் பாதுஷா. அவுரங்கசீப்பின் இன்னொரு சகோதரர் முராத் குவாலியர் சிறைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார். குஜராத்தில் இருந்தபோது அமைச்சராக இருந்த என் தந்தை திவான் அலி நாகியை கொலை செய்தார் முராத் என்று நாகியின் மகன் மூலம் ஒரு புகார் செய்விக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கோர்ட் முராத்துக்கு தண்டனை விதிக்க, ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்று டிசம்பர் நான்காம் தேதி அதிகாலை முராத் தலை துண்டிக்கப்பட்டது. தன் மூத்த மகன் முகமதுவையும் விட்டு வைக்கவில்லை aurangzeb. மீர் ஜும்லாவுடன் தகராறு செய்து கொண்டு ஷுஜா பக்கம் திரும்பி மாறிய முகமதை சிறைப்படுத்தி தந்தை aurangzeb முன்னிலையில் நிறுத்தினார்கள். துளியும் யோசிக்காமல் மகனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து சிறையில் தள்ளச் செய்தார் பாதுஷா. ஆக்ரா கோட்டையில் எட்டு ஆண்டுகள் சிறைப்பட்டிருந்தார் ஷாஜஹான். எழுதுவதற்காக உபகரணங்கள், மாற்று உடைகள் கூட அவருக்கு மறுக்கப்பட்டன. அவர் அணிந்திருந்த ஆபரணங்கள் அகற்றப்பட்டன. பிற்பாடு அங்கு அனுப்பப்பட்ட காவலாளிகள் கூட ஷாஜஹானை மரியாதை குறைவாக நடத்தினார்கள். பாலைவனச் சோலையாக இருந்தது அவருடைய மூத்த மகள் ஜஹனாராதான். கடைசி வரை தந்தைக்கு மிகவும் நெருக்கமாக அவரை விட்டுப் பிரியாமல் ஜஹனாரா பணிவிடை செய்ய, பெரும்பாலான பொழுதை ஜன்னல் வழியாக தொலைவில் தெரிந்த தாஜ்மஹாலையே கண்ணிமைக்காமல் பார்த்துக் கழித்தார் ஷாஜஹான். மிச்ச நேரம் புனித குர்ஆன் படித்தார். aurangzeb அனுமதித்தது அவ்வளவே. கடைசிக் காலத்தில் மறுபடியும் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் விழுந்த ஷாஜஹானால் எழுந்து உட்கார முடியவில்லை. அந்த நிலையிலும் தாஜ்மஹாலை பார்க்க வசதியாக அவர் அருகே ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி வைக்கப்பட்டது. எழுபத்து நான்காவது வயதில் ஜனவரி இருபத்தி இரண்டு, ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு அன்று கைதியாக தந்தை இருந்த அறைக்குள் ஜஹனாரா பேகம் நுழைந்து பார்த்தபோது ஷாஜஹானின் மூச்சு நின்றிருந்தது. அப்போது ஷாஜஹானின் தலை அருகில் இருந்த கண்ணாடி பக்கம் திரும்பியிருந்தது. தாஜ்மஹாலை பார்த்துக் கொண்டே உயிரை விட்டிருந்தார் பாதுஷா. முழுக்க முழுக்க கருப்பு நிற சலவைக் கற்களைக் கொண்டு தாஜ்மஹாலை அச்சு வார்த்ததைப் போல யமுனை நதியின் மறுகரையில் தனக்காக ஒரு கல்லறை கட்டப்பட வேண்டும் என்பது ஷாஜஹான் விருப்பமாக இருந்தது. சிக்கனத்தை பெரிதும் மதித்த aurangzeb, அந்த வீண் செலவு எல்லாம் தேவையில்லை, தாஜ்மஹாலிலேயே இடம் இருக்கிறது என்று சுருக்கமாக சொல்லிவிட்டதாக ஒரு தகவல் உண்டு. அதன்படியே ஷாஜஹானின் உடல் நதியோரமாக தாஜ்மஹாலுக்கு கொண்டு செல்லப்பட்டு மும்தாஜ் கல்லறைக்கு பக்கத்திலேயே ஓரமாக அடக்கம் செய்யப்பட்டது. இன்றளவும் உலக புகழ் பெற்றுள்ளதாக ஒரே ஒரு தாஜ்மஹால் தான் கம்பீரமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் aurangzeb தான் என்று சொல்லலாம்.
வெறுப்பும் எதிர்ப்பும். ஆக்ராவையும் டெல்லியையும் கைப்பற்றிய கையோடு ஜூலை ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து எட்டில் அவசரமாக எளிமையாக aurangzeb முடிசூட்டிக் கொண்டது நினைவிருக்கும். ஓராண்டு கழித்து தன்னை எதிர்த்த உடன்பிறப்பெல்லாம் திட்டவட்டமாக பரலோகம் போய்விட்டதைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முடிசூட்டு விழா நடத்திக் கொண்டார் பாதுஷா. நல்ல நாளாக ஆஸ்தான ஜோதிடர்கள் தேர்ந்தெடுத்தது ஞாயிற்றுக் கிழமை ஜூன் ஐந்தாம் தேதி வருடம் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்பது. முகூர்த்த நேரத்தின் உச்சகட்டத்தை குறிப்பாகப் பார்த்துச் சொல்ல வேண்டும் என்று ஆணையிட்டிருந்தார் aurangzeb. இதிலெல்லாம் மிகுந்த நம்பிக்கையுண்டு மன்னருக்கு. ஆகவே அரியணையின் அருகில் தொங்கவிடப்பட்டிருந்த ஒரு பட்டுத் திரைக்குப் பின் பாதுஷா தயார் நிலையில் நின்று கொண்டிருக்க, குறித்த நேரம் வந்த வினாடியில் ஜோதிடர்கள் கோரசாக குரல் எழுப்பினார்கள். டக்கென்று வெளிப்பட்டு வந்து மயிலாசனத்தில் அமர்ந்தார் aurangzeb. Abdul Muzaffar Muhiuddin Muhammad Aurangzeb Bahadur Alamgir Badshah Alghazi எனும் பட்டப்பெயருடன். அக்பருக்கு இணையாக ஐம்பது ஆண்டுகள் கோலோச்சிய aurangzeb வித்தியாசமான பிரச்னைக்குரிய சக்கரவர்த்தியாக வரலாற்றில் கருதப்படுபவர். நட்சத்திர அந்தஸ்தைப் பெறும் கடைசி மொகலாய பாதுஷாவும் இவரே. அக்பரைப் போலவே அஞ்சா நெஞ்சம் படைத்த மகாவீரராக திகழ்ந்த aurangzeb திகழ்ந்தார் aurangzeb. இருவருமே மகா புத்திசாலிகள். ஒற்றுமைகள் இதோடு சரி. மற்றபடி இருவரும் நேர் இரு துருவங்களே. அடிப்படையில் இருவருக்குமுள்ள வித்தியாசத்தை சுருக்கமாகச் சொல்ல வேண்டுமெனில், இந்தியா இஸ்லாமிய நாடு அல்ல, அப்படி மாற்றவும் முடியாது என்று தெளிவாக தன் கருத்தைக் கொண்டவர் அக்பர். சர்வ மத கோட்பாடுகள் சங்கமிக்கச் செய்து தீன் இலாஹி எனும் புதிய மதத்தைத் துவக்கும் அளவுக்குப் போனவர் பெரியவர். அவுரங்கசீப்போ இந்தியாவை பிடிவாதத்துடன் ஒரு இஸ்லாமிய நாடாகவே நடத்தப் பார்த்தார். இதிலும் இருவருக்குமிடையே ஒரு ஒற்றுமை. தீன் இலாஹியும் ரெண்டுங்கெட்டானாகப் போய் தோல்வியடைந்தது. அவுரங்கசீப்பின் இந்தியாவை இஸ்லாமிய நாடாக்கும் முயற்சியும் தோல்வியடைந்தது. மொகலாய ஆட்சியின் வீழ்ச்சிக்கே வழி வகுத்தது. அவுரங்கசீப்பின் அணுகுமுறை பற்றிய காரண காரியங்களை விலாவாரியாக விவரிக்கும் புத்தகங்களையும் விவாதக் கட்டுரைகளையும் நூற்றுக்கணக்கில் அடுக்க முடியும். மன்னரின் மனதுக்குள்ளேயெல்லாம் புகுந்து அவர் எண்ண ஓட்டங்களை அலசிப் பார்க்க முயன்ற வரலாற்று ஆசிரியர்களும் நிறையவே உண்டு. நம்மைப் பொறுத்தவரை aurangzeb எடுத்த நடவடிக்கைகளையும் அதன் விளைவுகளையும் மட்டுமே எடுத்துக் கொண்டு எல்லோராலும் ஏகமனதாக ஒப்புக் கொள்ளப்பட்ட வரலாற்றுத் தகவல்களோடு நிறுத்திக் கொள்வோம். அக்டோபர் இருபத்து நான்காம் தேதி ஆண்டு ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டில் ஷாஜஹானுக்கும் மும்தாஜுக்கும் ஆறாவது குழந்தையாகப் பிறந்தவர் aurangzeb.
பதினைந்து வயதிலேயே இளவரசர் ஒரு சந்தர்ப்பத்தில் காட்டிய வீரம் பற்றி டெல்லி மக்கள் அப்போது பிரமிப்புடன் பேசிக் கொண்டனர். ஒரு சமயம் உப்பரிகையில் ஷாஜகான் அமர்ந்திருக்க, மைதானத்தில் யானைகள் சண்டை நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அப்போது யானை ஒன்று காதருகே ஈட்டி பாய்ந்ததால் கோபம் கொண்டது. அந்த சமயம் பார்த்து மைதானத்தின் குறுக்கே இளவரசர் aurangzeb போய் வைத்தார். வலி தாங்காமல் பிளிறிக் கொண்டு வெறியோடு திரும்பிய யானையை நேராக இளவரசரை இளவரசரை நோக்கி பயங்கரமாக ஓடிவர, துளியும் அச்சம் காட்டாமல் ஒரு அங்குலம் கூட பின்வாங்காமல் முன்னேறி சென்று கையிலிருந்த ஈட்டியை யானையின் நெற்றிப் பகுதியில் செலுத்தினார். கடைசி வினாடியில் பாய்ந்து வந்த மெய்க்காவலர்கள் இளவரசரை அலாக்காக அப்புறப்படுத்தி காப்பாற்றியது வேறு விஷயம். கூடியிருந்த மக்கள் கூட்டம் பிரமித்துப் போய் ஆரவாரிக்க, உப்பரிகையில் இருந்த ஷாஜகான் மகனை கூப்பிட்டனுப்பி, என்ன இது விபரீத விளையாட்டு? ஏதாவது நடந்திருந்தால் என்று கடிந்து கொண்டார். மகனிடம் பாதுஷா ஆசையோடிருந்த காலம் அது. பதினைந்து வயதான அவுரங்கசீப்பிடமிருந்து வந்த பதில், தந்தையே, எப்பேர்ப்பட்ட சக்கரவர்த்தியாக இருந்தாலும் மரணம் என்கிற திரை விழாமலா இருக்கப் போகிறது? என் வீரத்தை காட்டும் போது நான் மரணமடைந்தால் அது பெருமையான விஷயம்தானே? இதற்கு பதிலளிக்க முடியாமல் திகைத்துப் போன சக்கரவர்த்தி ஷாஜகான் அடுத்த ஆண்டே பத்தாயிரம் வீரர்கள் அடங்கிய குதிரைப் படைக்கு அவுரங்கசீப்பை தளபதியாக நியமித்து விட்டார். எந்த நேரத்தில் தளபதியானாரோ வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து aurangzeb போர் உடை தரிக்க வேண்டியிருந்தது. சகோதரர்களை காலி செய்ததோடு பிரச்சனை தீர்ந்துவிடவில்லை. வெளியில் நாலாபுறத்திலும் எதிர்ப்புகள் வெடித்தன. பல ஆண்டுகளாக ஆட்டமா அடக்கமாக இருந்த அஸ்ஸாமியர்கள் மொகலாய அரசரை எதிர்த்து கிளர்ச்சியில் இறங்கினார்கள். ஒரு காலத்தில் வடக்கு பர்மாவில் வசித்து பிற்பாடு பதிமூணாம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வந்து பிரம்மபுத்திரா நதியோரமாக நிரந்தரமாக தங்கியிருந்த எஹோம்ஸ் என்னும் இந்த அஸ்ஸாமிய மலைப் பிரிவினர் படை திரட்டிக் கொண்டு சென்று கவுஹாத்தி நகரை அதிரடியாக கைப்பற்றினர். வீராவேசமாக போர் புரியக்கூடிய இவர்களை அடக்க aurangzeb போர்த்திறமை வாய்ந்த மீர் ஜும்லா அனுப்ப வேண்டியிருந்தது. முப்பதாயிரம் காலாட்படையினர், பன்னிரண்டாயிரம் குதிரைப்படையினருடன் அஸ்ஸாமுக்கு சென்ற மீர் ஜும்லா அங்கே புரிந்த வீரப்போர் குறிப்பிடத்தக்கது. அஸ்ஸாமையும் பங்களாதேஷ் பகுதியையும் மறுபடியும் கைப்பற்றினார் மீர் ஜும்லா. அப்படியும் நிரந்தரமாக இந்தியாவுடன் அந்த பகுதியை டெல்லியால் தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் போனது. மழை தொடங்க புயலும் வெள்ளமும் சேர்ந்து கொள்ள மொகலாய படை பட்டினியில் தவிக்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. வங்காள கவர்னராக நியமிக்கப்பட்டிருந்த மீர் ஜும்லா தொடர்ந்து இரண்டு ஆண்டு காலம் மிகுந்த சிரமங்களுக்கிடையே தனக்கிடப்பட்ட பணிகளை முடிந்த வரையிலும் நிறைவேற்றியும் நிரந்தரமான வெற்றிக்கு வழிவகுத்து தர முடியாமல் திடீரென்று புளூரசியாவால் ஜுரத்தாலும் படுக்கையில் வீழ்ந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மரணமடைந்தார்.
கோல்கொண்டாவில் ஒரு வியாபாரியாக வாழ்க்கையை ஆரம்பித்து செல்வாக்கு மிகுந்த சேனாதிபதியாக மொகலாய ஆட்சியில் உயர்ந்த பதவிக்கு போன மீர் ஜும்லாவின் மரணம் அவுரங்கசீப்புக்கு பெரிய இழப்பு என்றே சொல்ல வேண்டும். மீர் ஜும்லாவிடம் அவுரங்கசீப்புக்கு சற்றே பயம் உண்டு என்று கூறப்படுகிறது. ஜும்லா இறந்த பிறகு அவர் மகளிடம் அவுரங்கசீப்பே வெளிப்படையாக, நீ உன் தந்தையை இழந்து தவிக்கிறாய். ஆபத்தான நண்பர் என்று நானே எச்சரிக்கையாகவும் மரியாதையாகவும் நடத்திய ஒரு மாவீரரை இழந்து நிற்கிறேன் என்று குறிப்பிட்டார் அவுரங்கசீப். அஸ்ஸாமியர்கள் ஓட்டமெடுத்தார்களே தவிர ஒழிக்கப்படவில்லை. மீர் ஜும்லா மரணத்துக்குப் பிறகு ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து ஏழாம் ஆண்டு மறுபடியும் கவுஹாத்தி நகர் அவர்கள் வசம் போய்விட்டது. அதற்குள் வடக்கே ஆப்கானிஸ்தானியர்கள் டெல்லியை எதிர்த்து களத்தில் குதித்தார்கள். சில தோல்விகளுக்குப் பிறகு ஆப்கானிஸ்தானை வழிக்கு கொண்டு வந்தது மொகலாயப் படை. நிறைய பணம், பதவிகள் தந்து ஆப்கானிய தளபதிகள் பலரை அவுரங்கசீப் கட்சி மாறச் செய்தது மொகலாய வெற்றிக்கு ஒரு காரணம் என்பதை சொல்ல வேண்டும். ஆலம்கீராக முடிசூட்டிக் கொண்டதைத் தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக ஏராளமான சட்டங்களை கொண்டு வந்து அக்பர் சிரமப்பட்டு சேகரித்து வைத்திருந்த இந்து மக்களின் பெருவாரியான ஆதரவை ஒட்டு மொத்தமாக குழி தோண்டி புதைத்து விபரீதத்திற்கு வழிவகுத்துக் கொண்டவர் அவுரங்கசீப். நன்றி, அடுத்த காணொளியில் சந்திப்போம்.